இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: ஏழைகளை தூக்கிவிடும் கைகளாவோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதினாறு, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பதிமூன்று முடிய. அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாவது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். நம்முடைய அன்றாட வாழ்விலே பலரை சந்திக்கின்றோம். குறிப்பாக ஏழைகளை சந்தித்து உதவுதல் தேவையாக உள்ளது. இறைவாக்கினர் ஆமோஸ் நீதி நிறைவாக்கினர் என்று அழைக்கப்படுகிறார். மனிதத்தை மறந்த சமய வழிபாடுகளுக்கும் பண்பாடுகளுக்கும் எதிராக இறைவனின் குரலாக முழங்கியவர் அவர். அதிகமான வரி சுமையை பாமர மக்கள் மேல் சுமத்தும் அரசியல் அதிகாரத்திற்கு அஞ்சாமல் உண்மையை உரக்க கூறியவர். இதையே முதல் வாசகம் எடுத்துரைக்கிறது. எல்லா மனிதரும் மீட்பு பெறவும் உண்மையை அறியவும் ஆண்டவர் இயேசு விரும்புகிறார் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரான இயேசுவே அனைவரின் மீட்புக்காக தன்னை ஈடாக தந்தார். இந்நற்செய்தி அறிவிக்கவும் பிற இனத்தாருக்கு உண்மை இறைவனை சுட்டிக்காட்டும் திருத்தூதனானேன் என திருத்தூதர் பவுல் கூறுகிறார். நீதியை பற்றி பேசிய முதல் வாசகத்திற்கு எதிராக இன்றைய நற்செய்தி வாசகம் அநீதியை ஆதி ஆதரிப்பது போல தோன்றலாம். பொய் சொல்வதும் லஞ்சம் வாங்குவதும் தவறல்ல என்ற மாயை தோற்றம் நம்மில் ஏற்படலாம். வீட்டு பொறுப்பாளர் செய்த தவறை கண்டனம் செய்யாது அவர் முன்மதியோடு செயல்பட்டதை எண்ணி புகழ்கிறார். இது நமக்கு அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் கொடுக்கலாம். ஆனால் உண்மையில் அழிவுக்கிட்டு செல்லும் பணத்தை எப்படி கையாள்வது என்கிற வாழ்க்கை பாடத்தை கற்றுத்தருகிறது.
பணத்தினால் மட்டும் நாம் இறைவனுக்கு முன் நேர்மையுள்ளவர்களாக வாழ முடியாது என்பதால் தான் அதை நேர்மையற்ற செல்வம் என்கிறார். தொடக்கத்தில் பணம் இறைவனின் ஆசியாகவே கருதப்பட்டது. ஆனால் நாளடைவில் பணம் ஆபத்திற்கு இட்டு செல்வதையும் நம்பிக்கை தளர்ச்சிக்கு அடிப்படையாய் அமைவதையும் காண்கிறோம். இயேசுவின் சீடர்களும் அவரின் வழித்தோன்றலுமாகிய நாமும் செல்வத்திற்கு அடிமையாகி விடாது செல்வத்தை குவிப்பதை விட அதை ஏழைகளின் எதிர்கால வாழ்வுக்கு உறுதுணையாய் இருக்க பகிர்ந்து கொள்ள அழைப்பு விடுக்கிறது. ஏழைகளை தூக்கிவிடும் ஆண்டவரை போற்றுங்கள் என்ற திருப்பாடலுக்கு ஏற்ப அழிவுக்குரிய செல்வத்தை கொண்டு அழியா வாழ்வை நமதாக்கிடுவோம். இன்றைய நற்செய்தி வாசத்தின் வாயிலாக மூன்று முக்கியமான கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொள்வோம். முதலில், நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பரை தேடிக்கொள்ளுங்கள். இரண்டாவது, மிக சிறியவற்றில் நம்ப தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்ப தகுந்தவராய் இருப்பர். மூன்றாவது, செல்வத்தை பற்றி மிக பொதுவான இறையியல் செய்தியை தரும் இயேசு ஒருவரால் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது என்கிறார். இந்த மூன்று கருத்துக்களிலிருந்து ஆழமாக நாம் புரிந்து கொள்வது என்ன? நேர்மையற்ற செல்வத்தை பயன்படுத்தி நண்பர்களை தேடிக்கொள்வது எப்படி முறையாகும் என்ற கேள்வி நம்மில் எழாமல் இல்லை. எனினும் இக்கூற்றில் ஒரு ஆழமான உண்மை பொதிந்துள்ளதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். லூக்காவின் பார்வையில் எல்லா செல்வமும் நேர்மையற்றதுதான். அதாவது தேவையில் இருக்கும் பிறரின் தேவையை நிறைவேற்றாது சேர்த்து வைக்கப்பட்ட செல்வம் எல்லாமே தவறான செல்வம்தான். எனவே நேர்மையற்ற செல்வம் கொண்டிருப்போர் இறையாட்சியில் நுழைய முடியாது. எனினும் அவர்களும் இறையாட்சி சமூகத்தில் இணைய ஒரு வாய்ப்புள்ளது. ஆம், நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு நண்பர்களை தேடிக்கொள்வது, அதாவது பிறரின் தேவைகளை கண்டுகொள்ளாதது சேர்த்து வைக்கப்பட்ட செல்வத்தை, நேர்மையற்ற செல்வத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ள முன்வர வேண்டும். முன்மதி மற்றும் படைப்பாற்றலை நல்லவற்றிற்கும் மற்றவற்றிற்கும் பணிபுரியவும் பயன்படுத்தப்படலாம் என திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுகிறார். இரண்டாவது கருத்தில், மிக சிறியவற்றில் நம்ப தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்ப தகுந்தவராயிருப்பார். நம்பகத்தன்மை மற்றும் நேர்மை திரு அவையின் தலைமை பண்புக்கான தகுதி எனலாம். நேர்மையற்ற செல்வத்தை கூட கையாள்வதிலேயே நம்பகத்தன்மை இல்லையெனில் அவர்கள் இறையாட்சி சமூகத்தில் எந்த பொறுப்புக்கும் தகுதியற்றவர்கள் ஆகிறார்கள்.
செல்வத்தை முறையாக கையாள்பவரே, அதாவது செல்வத்தை பகிர்ந்து அளிப்போரே இறையாட்சி சமூகத்தில் உறுப்பினராகவும் அச்சமூகத்தில் பணி பொறுப்பையும் ஏற்க தகுதி பெற முடியும். பிறருக்கு நன்மை செய்யாதவர் தனக்கும் நன்மை செய்ய முடியாதவர் என்பதுதான் இங்கு புரிந்து கொள்ளும் அழகான செய்தி. மூன்றாவது கருத்து, செல்வத்தை பற்றி மிக பொதுவான இறையியலாக இயேசு கூறியது, ஒருவரால் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது என்கிறார். செல்வம் நமக்கு பணிவிடை செய்ய வேண்டும். அதற்கு மாறாக உயிரற்ற செல்வத்திற்கு உயிரும் அறிவும் கொண்ட நாம் பணிவிடை செய்வது தவறு என்று இயேசு எச்சரிக்கிறார். அதாவது செல்வமே எல்லாம் என்று அதற்காகவே நாம் வாழ்ந்தால் அதுவே நம் கடவுளாகி உண்மை கடவுளிடமிருந்து நம்மை பிரித்துவிடும் என எச்சரிக்கின்றார். செல்வத்தின் மீது நாம் கொள்ளும் மிதமிஞ்சிய பற்று கடவுளிடமிருந்து நம்மை அந்நியப்படுத்திவிடும். காசையும் கவலைகளையும் கடவுளுக்கு இணையாகவோ கடவுளாகவோ மாற்ற வேண்டாம். அவற்றிற்கு கோயில் கட்டவோ அவற்றிற்கு அடிமைகளாய் பணிவிடை செய்யவோ வேண்டாம் என்பதை இயேசு ஆணித்தரமாக கூறும் ஆலோசனைகள். கடவுளின் கரம் பற்றும் முயற்சி நம் நம்பிக்கையை உயர்க்க செய்ய, வேதனை, விரக்தி, கண்ணீர், கவலை என துன்பங்கள் களத்திற்கு மேல் போனாலும் கடவுளை தேடும்போது வாழ்வுக்கான வழி பிறக்கும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் ஒவ்வொரு நாளும் நேர்மையான வாழ்க்கையை வாழ்கின்றேனா? என்னுடைய சிறிய செயல்கள் கூட கடவுளுக்கு பிரியமாக இருக்கிறதா? நான் பயன்படுத்தக்கூடிய செல்வம் கடவுளுக்கு உகந்ததாக அமைகின்றதா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, சிறிய சிறிய பொறுப்புகளிலெல்லாம் நாங்கள் நேர்மையாக இருந்து செயல்படவும், எங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளையெல்லாம் நல்லவற்றிற்காக பயன்படுத்தவும், செல்வத்தின் மேல் ஆசை கொள்ளாமல் உம்மேல் முழுமையான நம்பிக்கை கொண்டு எங்களுக்குள்ள செல்வத்தை, திறமையை, சிறந்த அனுபவங்களை பிறரோடு பகிர்ந்து எல்லோரும் உமது அன்பு பிள்ளைகளாக திகழ உதவி செய்தருளும். ஆமீன்.